ஸோ இப்போ Andhra style green chilli chicken எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஸ்டைல் கிடையாது. இதுக்கு வந்து நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இது ரெண்டுத்தையும் நம்ம இடித்து வச்சுக்கணும். கொஞ்சமாக ஒரு நாலே நாலு பல் பூண்டை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு வச்சுருக்கேன். அடுத்து ஒரு table spoon green chilli sauce எடுத்து வச்சுருக்கேன். ஒரு teaspoon soya sauce, dark soya sauce எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வினிகர். ஸோ இவ்வளோ தான் இந்த சிக்கன் செய்யறதுக்கு தேவையான பொருட்களே. ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் அதுக்கு நம்ம பச்சை மிளகாயும் கொத்தமல்லியும் லைட்டாக இடிச்சுக்கலாம். ஸோ நம்ம பச்சை மிளகாயும் கொத்தமல்லியும் அடிச்சுக்கலாம். ரொம்ப மையாக நம்ம பண்ண போகிறது கிடையாது, லைட்டாக இடிச்சுக்கலாம், நல்லா காரம் இறங்குறதுக்காக. ஏன்னா இது மட்டும்தான் ஒரே காரம், வேறு எந்த காரமும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக நான் அடிச்சுக்கிட்டேன். இது மட்டும்தான் அந்த சிக்கனுக்கு கொடுக்க போகிற காரம், வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லை. ஸோ இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த டிஷ் செய்யறதுக்கு நம்ம ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துப்போம். துருவுன நாலு பல் பூண்டு, இது கூடவே நம்ம இடித்து வச்சோம் இல்லையா பச்சை மிளகா, அதையும் சேர்த்துருவோம். ஸோ இதை ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு நம்ம சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். இதுக்கு எந்த மசாலாவும் தேவையில்லை. நான் அரை கிலோ சிக்கன் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளஸ்ட் ரெசிபி. நிறைய பேர் இதுக்கு வெங்காயம் அரைச்சி போடுறாங்க. பட் ஆக்சுவலி ஆத்தென்டிக் ஆந்திரா சிக்கனில் பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை மிளகா தான். நீங்கள் லோக்கல் ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் சாப்பிட்டீங்கன்னா இந்த பச்சை மிளகாயில தான் வேகும். பூண்டு கூட சில பேர் சேர்க்க மாட்டாங்க. இது கூட இந்த சில்லி சாஸ், வினிகர் இதெல்லாம் மட்டும் தான் சேர்ப்பாங்க. இதுக்கு வெங்காயம், தக்காளி எதுவுமே கிடையாது. ஸோ இது கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சிருக்கிறதுனால நான் மஞ்சத்தூளை நிறுத்திக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப மஞ்சளாக தெரிய வேண்டாம், இது மோர் க்ரீனிஷாக தெரியணும். ஸோ இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போட்டுருவோம். ஏன்னா தண்ணி அதில் தானாக ரிலீஸ் ஆகியும் வரும். சிக்கன் வேகிறதுக்காக நான் ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேகட்டும். ஸோ இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்திருக்கு. பாருங்கள், சிக்கனில் இருக்க தண்ணியும் நல்லா ரிலீஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர், ஒரு table spoon green chilli sauce.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஆக்சுவலி சிக்கன் நல்லாவே வெந்திருக்கு. சிம்லேயே வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். பயங்கர ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ஸ்பைசியாகவும் இருக்கும். நீங்கள் ஸ்பைசியெல்லாம் என்னால் சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறவங்க வெறும் மூணு பச்சை மிளகாய் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் இந்த ரெசிபியே பேசிக்காக நல்லா காரமாக தான் இருக்கும். நீங்கள் ஆந்திரா சில்லி சிக்கன் கேட்டிங்கன்னா கொஞ்சம் க்ரீனிஷாகவே இருக்கும். ஏன்னா அவங்க கலர் சேர்ப்பாங்க, நம்ம எந்த கலரும் சேர்க்கல. ஸோ நேச்சுரலாக இந்த க்ரீன் கலரில் இருக்கும். இதுக்கு க்ரீனிஷாக இருக்கிறதுக்காக கொத்தமல்லி போட்டுக்கலாமா புதினா போட்டுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அது இந்த ஃப்ளேவரே மாற்றிடும். ஸோ நிறையெல்லாம் போடக்கூடாது, சும்மா கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும்தான் போடணும். ஸோ இது வேகட்டும். ஸோ நல்லா வெந்துருச்சு. கடைசியாக உங்களுக்கு வேணும்னா கார்ன்ஃப்ளவர் தண்ணி ஒரு அரை டீஸ்பூனில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து ஊற்றிடுங்க. நல்ல ஒரு குழ குழப்பு தன்மை இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் அப்படியே கூட இறக்கிடலாம். இதை சேர்த்து ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் விட்டு நம்ம அப்படியே இறக்கிட போகிறோம். சும்மா அழகுக்காக ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். அவ்வளோதான். சூப்பராக நம்ம க்ரீன் சில்லி சிக்கன் ஆந்திரா ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?